VITHAIGAL IYAKKAM, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். ஏற்கனவே அதானி விவகாரத்தில் சர்வதேச அளவில் தமிழ்நாட்டினுடைய மானத்தை பறக்கவிட்ட இந்த விடியா ஸ்டாலின் அரசு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் காரி துப்புற அளவிற்கு தமிழ்நாட்டை பார்த்து கேள்வி கேட்டு தமிழ்நாட்டை காரி துப்புற அளவிற்கு ஒரு காரியத்தை செய்திருக்கிறது என்றால் அது எவ்வளவு கேடுகட்ட வெட்ககரமான செயல் என்பதை நீங்களே புரிஞ்சுக்குங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி விவகாரத்துல 5 இடங்கள்ல தமிழ்நாடு அரசினுடைய பெயர் அந்த அறிக்கையில வந்திருக்கு. தொடர்ச்சியாக இவர்கள் லஞ்சம் வாங்கி இருக்கிறாங்க. அதானி குழுமம் சார்பாக சூரிய ஒளி தகடு மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறதுல ஒப்புதல் வழங்குறதுல தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள், அதுல அரசியல்வாதிகளும் அடக்கம் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி அமெரிக்காவை சார்ந்த நிறுவனம் வந்து குற்றச்சாட்டு வைத்து அமெரிக்காவில வழக்கு தொடர்ந்து அதானிக்கு பிடிவாரண்ட்டும் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுல சர்வதேச அளவுல தமிழ்நாட்டினுடைய மானம் கப்பல் ஏறி போயிருக்கு. இப்படி ஒரு சூழல்ல மீண்டும் உச்சநீதிமன்றம், இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு ஒரு குட்டு வைத்திருக்கிறது. அது இந்த செந்தில் பாலாஜியினுடைய வழக்குல. அப்ப தொடர்ச்சியாக தமிழ்நாட்டினுடைய மானத்தை வாங்கக்கூடிய அரசாக இந்த விடியா அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அதை கேள்வி கேட்கக்கூடிய ஊடகங்களும் அதை மறைத்து வைத்துக் கொண்டு அதை விவாதமாக்காமல் இன்றைக்கு ஆளும் கட்சிக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அப்ப செந்தில் பாலாஜி வழக்குல என்ன நடக்குது? ஏற்கனவே அவர் அமைச்சராக இருந்தபோது, போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அவர் வந்து இந்த வேலை தரோம், போக்குவரத்து துறையில உங்களுக்கு வந்து வேலை வாங்கி தரோம்னு சொல்லிட்டு 100க்கும் மேற்பட்ட நபர்கள்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு வேலையும் தராமல் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாற்றியதாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டு, சட்டவிரோதமாக பணப்பரிமாற்ற வழக்கு தொடரப்பட்டு அவர் மீது அமலாக்கத்துறை அந்த வழக்கை தொடர்ந்து அமலாக்கத்துறை அவங்க வீட்டுல ரைடு விட்டு அவரை கைது பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் அவர் வந்து சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு இப்ப வெளியில வந்திருக்கிறாரு. அவர்களுக்கு உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி இருக்கிறது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் வழங்கி தான் வந்திருக்காங்க. அப்போ சென்னையை சார்ந்த அந்த ஊழல் வழக்குல பாதிக்கப்பட்ட, லஞ்சம் கொடுத்து பாதிக்கப்பட்ட வித்யாகுமார் என்பவர் வந்து அந்த ஜாமீனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இவர் வந்து ஜாமீன் நீங்க கொடுத்திருக்கீங்க, அவர் ஜாமீன் வாங்கும் போது மீண்டும் அமைச்சராக பதவி ஏற்க மாட்டேன் அப்படின்னு உறுதியளித்து தான் ஜாமீன் வாங்கியிருக்காங்க. ஆனா இவர் ஜாமீன் வாங்கி வெளிவந்த ஒரு சில தினங்களிலேயே மீண்டும் அமைச்சராக பதவியேற்றிருக்கிறாரு. இதனால எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது. எங்களை வந்து பயமுறுத்துவாங்க, ஏன்னா இவர் அதிகாரமிக்க அமைச்சராக இந்த ஆட்சியில இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஜாமீன் மனுவை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யாகுமார் தரப்பில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் உச்சநீதிமன்றத்துல அவருடைய வாதத்தை வைக்கிறார். இந்த வழக்கை AS Oka என்ற நீதிபதியினுடைய தலைமையில இந்த வழக்கு வருது. இந்த வழக்கு அவருடைய அமர்வு தான் விசாரிக்குது. அதுல செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, இங்க பாருங்க, இந்த இவர் அமைச்சராக பதவியேற்றதால் பொதுமக்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை, வழக்கில் இருப்பவர்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ஒருவேளை அப்படி அச்சுறுத்தல் இருந்திருந்தா அமலாக்கத்துறை தானே முறையீடு செஞ்சிருக்கணும், அமலாக்கத்துறை தானே கேள்வி கேட்டிருக்கணும். ஆனா இது அரசியல் உள்நோக்கம் கொண்டு காழ்ப்புணர்ச்சியோடு இந்த ஜாமீன் வழக்கை ரத்து செய்ய சொல்லி வழக்கு தொடுத்திருக்காங்க வித்யாகுமார் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தரப்பு தன்னுடைய வாதங்களை வைக்குது. அப்போ நீதிமன்ற நீதிபதிகள் செருப்பால் அடிச்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. தமிழக அரசு வழக்கறிஞரையும் செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரையும் பார்த்து கேட்கிறாரு. இது ஒரு சாதாரண மேம்பால ஊழல் வழக்கா இருந்ததுன்னு வச்சுங்களேன், இது ஒரு மேம்பாலம் கட்டுறதோ அல்லது ஒரு கட்டிடம் கட்டுறதோ அல்லது ஒரு கால்வாய் கட்டுறதுலயோ ஊழல்னு வச்சுங்களேன், சம்பந்தப்பட்ட கட்டுமான நிறுவனமும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதிகாரிகள் மீது தான் நடவடிக்கை வரும். ஆனா இது பொதுமக்கள் கிட்ட இருந்து வாங்கிய பணம், 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களிலிருந்து பணம் வாங்கி அவர்களை ஏமாற்றிய வழக்கு. அப்ப இதுல விக்டிமாக சாட்சியாக இருக்கக்கூடியவர் அத்தனை பேரும் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள், எளிதில் அவர்கள் வந்து மிரட்ட முடியும். இந்த சூழல்ல தான் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதி கேட்கிறாரு, உங்களுக்கு ஜாமீன் கொடுத்திருக்கு, நீங்க அமைச்சரா பதவி ஏற்க மாட்டேன்னு உறுதியளித்து ஜாமீன் வாங்கியிருக்கீங்க. ஆனா நீங்க ஜாமீன் வாங்கி வெளியே போன ஒரு சில நாட்கள்லயே அமைச்சரா பதவி வாங்கிட்டீங்க. அப்போ நீங்க அதிகாரமிக்க பதவியில் இருக்கிற நீங்க அந்த சாமானிய சாதாரண பொதுமக்களை மிரட்ட மாட்டீங்களா? ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தான் காவல்துறையை கையில வச்சிருக்கிறாரு. அப்படி வச்சிருக்கும் பொழுது நீங்கள் அந்த அமைச்சரவையில இருக்கும் பொழுது இது மிகப்பெரிய அச்சத்தை சாட்சிகளுக்கு ஏற்படுத்தாதா? சாட்சிகளை வந்து களங்கம் விளைவிக்க, சாட்சியை வந்து கலைக்கக்கூடிய வேலைகளை இது செய்யாதா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேல இவ்வளவு வழக்குகள் இருக்கும் பொழுது, அது விசாரணையில் இருக்கும் பொழுது எதற்கு அவசர அவசரமாக அமைச்சராக பதவியேற்றீர்கள் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதி. அது மட்டும் கிடையாது, வருகின்ற டிசம்பர் 13ஆம் தேதிக்குள்ள இதுங்க நீங்க பதிலளிக்கணும் அப்படின்னு உத்தரவு போடுறாரு. அதுக்கு அர்த்தம் என்னன்னாக்க, டிசம்பர் 13ஆம் தேதிக்குள்ள நீ பதவி விலகணும், நீ அமைச்சரா இருக்கக்கூடாது, பதவி விலகணும். இந்த திராவிட மாடல் அரசு செய்தது ஒரு அப்பட்டமான விதிமீறல் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் ஒரு நல்ல ஓங்கி ஒரு கொட்டு வச்சிருக்கு. அப்ப ஸ்டாலின் அரசு தொடர்ச்சியாக இந்த தமிழகத்தினுடைய மானத்தை எல்லா தளங்களிலும் வாங்கிட்டு இருக்கு. சர்வதேச அளவுல மானத்தை வாங்கினாங்க, இன்னைக்கு தேசிய அளவுல தமிழ்நாடு மானம் காத்துல பறக்குது. ஒரு ஊழல் அமைச்சர், அவர் ஊழல் வழக்குல தண்டிக்கப்பட்டிருக்கிறார், விசாரணையில் ஜாமீன்ல வந்திருக்கிறாரு, விசாரணை போய்கிட்டு இருக்கு. பாதிக்கப்பட்ட அந்த சாட்சியங்கள் அத்தனை பேருமே சாதாரண பொதுமக்கள். இவர் அமைச்சராக இருந்து கொண்டு அவர்களை வந்து இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டாரா? அந்த சாட்சிகளை கலைக்க மாட்டாரா? இந்த சாதாரண அடிப்படை புரிதல் கூட இந்த அரசுக்கு இல்லையா? அல்லது அரசு ஆலோசகர்கள் யாரும் இதை எடுத்து உரைக்கலையா? இப்ப உச்ச நீதிமன்றம் போயிருக்கு, 13ஆம் தேதி கெடு கொடுத்திருக்கு. உடனே நீங்க சொல்லலாம், ஏங்க இது அதிமுக ஆட்சியில தாங்க வாங்கினார் செந்தில் பாலாஜி அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, அதிமுக ஆட்சியில் இருந்த செந்தில் பாலாஜி ஊழல்வாதின்னு மு க ஸ்டாலின் அவர்களே விமர்சிச்சிருக்காரு. செந்தில் பாலாஜி ஒரு மாபெரும் ஊழல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு விமர்சித்தது யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள்.
அப்போ நீங்களே விமர்சிச்சு நீங்களே அவருக்கு எதிரான வழக்குகளை தொடர்ந்து நீங்களே அந்த வழக்கு தொடர்வதற்கான அத்தனை பேரையும் தூண்டி விட்டது அத்தனை பேரையும் திமுக தான். இன்னைக்கு அவர் திமுக சேர்ந்தோடனே உத்தமர் ஆயிட்டாரா சொல்லுங்க? அப்ப செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைச்ச உடனே ஏதோ ஒரு பெரிய தியாகிக்கு மாதிரி கொண்டாடுறாங்க இந்த திமுகவினர்லாம், பெரிய தியாகி மாதிரியும், செந்தில் பாலாஜி என்னமோ நாட்டுக்காக உழைத்து சுதந்திரத்துக்காக பாடுபட்டு சிறை சென்ற மாதிரியும், சிறையில போய் செக்கிழுத்து கல்லுடைத்த மாதிரியும் அவருக்கு அவ்வளவு பெரிய பாராட்டுக்கள், அவ்வளவு பெரிய உற்சாக வார்த்தைகள் எல்லாம் கூறி நம்ம முதல்வர் நேர்ல போய் கட்டி அணைச்சு ஊழல்வாதிய இவர் வாயாலே மு.க. ஸ்டாலின் அவர்களே செந்தில் பாலாஜி ஊழல்வாதின்னு சொன்னவர், அந்த வழக்குகளை முன்னெடுக்க காரணமானவர் இவரே இப்ப அந்த வழக்குல இருந்து விடுதலையான செந்தில் பாலாஜி போய் கட்டி அணைக்கிறாரு, முத்தம் கொடுக்கிறாரு, உச்சி முகர்றாரு. என்னங்கடா, நீங்க தான் அவர் ஊழல்வாதின்னு குற்றச்சாட்டு சொன்னீங்க, நீங்க தான் அவர் சிறைக்கு போவதற்கு காரணமாக இருந்தீங்க, உங்க கட்சியில் சேர்ந்த உடனே செந்தில் பாலாஜி புனிதவானா மாறிட்டாரா? அப்ப அவ்வளவு ஆடம்பரமா நீங்க கொண்டாடுனீங்கல்ல அவர் சிறையிலிருந்து வெளியில வந்தது. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்குது, பதில் சொல்லுங்க. விசாரணை போய்கிட்டு இருக்கு, அதற்குள்ள என்ன அவசரம் அவர் அமைச்சராக்குறதுக்கு? இப்போ 13ஆம் தேதி நீங்க அவர் அமைச்சரிலிருந்து ராஜினாமா பண்ண வைக்கணும், இல்ல இவரே தன்னிச்சையாக ராஜினாமா பண்ணணும். அப்படி இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் அவர் ராஜினாமா பண்ணுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னுச்சுன்னா அந்த அசிங்கம் யாருக்கு? இந்த ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கு. அந்த அசிங்கத்தை இந்த தமிழக மக்களுக்கு இந்த முதல்வர் தேடி கொடுக்க போறாரா சொல்லுங்க? இதே மாதிரிதான் அமைச்சர் பொன்முடிக்கும் சிறையிலிருந்து வந்த உடனே அவருக்கும் பதவி ஏற்பு. என்ன அவசரம்? வழக்குகள் இருக்குது, நிலுவையில போய்கிட்டே இருக்கு, விசாரணையில இருக்குது. அது மட்டும் இல்லாம வேறு ஏதேனும் நில மோசடி வழக்கோ அல்லது வேறு ஏதேனும் அந்த கட்டிடங்களை கட்டுவதோ பொது டெண்டர்லயோ வழக்கா இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இதுல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே ஒரு சாமானிய மக்கள். அப்ப அவங்களை நீங்க அச்சுறுத்த மாட்டீங்களா அதிகாரமிக்க பதவியில நீங்க இருந்தா அப்படின்னு அவர்கள் கேள்வி கேட்பது நியாயமானது. அது மட்டும் இல்லாம வித்யாகுமார் தரப்புல செந்தில் பாலாஜியோட ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் 13ஆம் தேதி என்ன நடக்குதுன்னு. ஸ்டாலின் அவர்கள் உறுதியான நடவடிக்கையாக செந்தில் பாலாஜி அமைச்சரவையிலிருந்து நீக்குவாரா, அல்லது senthil balaji தன்னிச்சையாக அமைச்சரவையிலிருந்து விலகுவாரா, அல்லது உச்சநீதிமன்றம் இதுல தலையிட்டு செந்தில் பாலாஜி அவர்களை பதவி நீக்கம் செய்யுங்கன்னு கண்டிப்போடு ஒரு கொட்டு வைக்குமா அப்படின்னு 13ஆம் தேதி பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இத்தகைய தொடர்ச்சியாக தமிழக மானத்தை காத்துல பறக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு கொஞ்சம் கூட ஆளுவதற்கு தகுதியற்ற அரசு என்பதை மீண்டும் மீண்டும் அவர்களே நிரூபித்துக் கொள்கிறார். நாங்க சொல்லல, அவர்களே நிரூபித்துக் கொள்கிறார்கள் என்பதுல எந்த விதமான துளியும் சந்தேகமும் கிடையாது. நன்றி.